வள்ளல் பெருமான் ஏன் ஆறாம் திருமுறை பதிப்பிட விரும்பவில்லை? வள்ளல் பெருமான் தன் சென்னை நண்பர் ஒருவர் அவர் படைப்புகளை பதிப்பிக்க சம்மதிக்கும் வரை உண்ணா நோன்பு மேற்கொண்டதால் அதை பதிப்பிக்க சம்மதித்தார். வள்ளல் பெருமான் முதல் ஐந்து திருமுறைகளை மட்டுமே பதிப்பிட விரும்பினார். ஆறாம் திருமுறை பதிப்பிட விரும்பவில்லையாம். ஏன்? அவருக்கு தெரியும் நாம் இன்னமும் சுத்த சன்மார்க்கத்துக்கு தயாராகவில்லை என. அநேகர் அவர் பின்னால் சுற்றியது போன் செய்யும் ரசவாதம் வழிமுறையை அறிந்து கொள்வதற்கே. அவர் காலத்தில் யாரும் அவர் சொன்ன கருத்தில் ஈடுபாடு காட்டவில்லை. ஆறாம் திருமுறை புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமானது. முழுதும் அவர் ஆன்ம சுத்த சிவ அருட்பெருஞ்சோதி அனுபவங்கள் அடக்கியதுதான். ஆதலால் இதை சாமானிய ஜனங்கள் புரிந்து சாதனம் செய்வது மிகக் கடினம் என்று வேண்டாம் என்று நினைத்தார். நாம் ஆன்ம நிலைக்கே தகிடு தத்தம் போடும்போது எங்கே ஆணிப்பொன்னம்பலத்தை கண்ட காட்சிகள் அனுபவத்துக்கு எல்லாம் போவது? நம் நிலை அறிந்து நாம் ஆசைப்பட வேண்டும். அவர் நினைத்தது சரியாக போய்விட்டது. யாரும் சாதனம் செய்யாமல்தான் இருக்கின்றார்கள். அன்னதானம் செய்துவிட்டு அகவல் பாராயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உரை நடை பிரமாணம் காட்டுகின்றார். சாதனம் ஒன்றும் வேண்டாம், கருணைதான் சாதனம் என்கிறார். பின் ஏன் ஐயா மனதை சதா காலமும் சிற்சபையில் நிறுத்த பழகவும், அதுக்கு பூர்வம் புருவமத்தியில் நிறுத்த பழகவும் எனக் கூறியிருக்கார் எனக் கேட்டால் ஓடிவிடுகிறார். அதனால் அவர் வேண்டாம் என்று நினைத்தார். அவர் தீர்க்கதரிசி. ஆனால் அருள் வேறு விதமாக எண்ணி அது பதிப்பிக்க வந்துவிட்டது. நாமெல்லாம் பயன் அடைந்து விட்டோம். ஆறாம் திருமுறை வெளிவந்ததால்தான் உலகுக்கு ஓளி தேக அனுபவம் இலக்கணம் தெரிய வந்தது. இல்லை எனில் ஆர்க்கும் தெரியாமலே போயிருக்கும். நாம் முத்தேக சித்தி சுத்த பிரணவ ஞான தேகம் அடைந்தால்தான் இந்த படைப்புகள் வெளிவந்ததுக்கு முழு பலன் கிடைத்ததாக அர்த்தம் ஆகும். நன்றி.